இடதுசாரி கட்சிகளுடைய நிலைப்பாட்டை எடுத்துச் செல்வது போன்ற நடவடிக்கை எல்லாம் இப்போது துவக்கி இருக்கிறோம். ஆகவே கடந்த காலத்திலே இடதுசாரிகள் பலமாக இருந்த நாடாளுமன்றம் இன்றைக்கு இடதுசாரிகளுடைய எண்ணிக்கை பதினைந்தாக நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை இரண்டையும் சேர்த்து பதினைந்தாக சுருங்கி இருக்கிறது. ஆகவே வலதுசாரி பாசிச தன்மை கொண்ட பாஜகவினுடைய ஆட்சியிலே இன்றைக்கு தொழிலாளிகளுக்கு விரோதமாக, விவசாயிகளுக்கு விரோதமான நடவடிக்கைகளை, சட்டங்களை இயற்றுகிற போது அதற்கு எதிரான உறுதியான போராட்டத்தை நடத்தக்கூடியவர்களாக இடதுசாரிகள் மட்டும்தான் இருக்க முடியும் என்று இடதுசாரிகள் மத்தியிலே அப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பை இப்போது உருவாக்கி இருக்கிறோம். தோழர் சுப்புராம் போன்றவர்கள் அங்கே இங்கே கூட தமிழ்நாட்டிலே இடதுசாரி இயக்கங்கள் குறிப்பிட்ட மக்கள் பிரச்சனைகளிலே ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை கொண்ட ஒரு தலைவராக, அற்புதமான தலைவராக இருந்திருக்கிறார். இடதுசாரி இயக்கம் பலப்பட வேண்டும் என்பது அவருடைய நீண்டகால அவருடைய கனவு. அவருடைய மறைவுங்கிறது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இடதுசாரி இயக்கத்திற்கும் திண்டுக்கல் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்கும் தொழிலாளி தொழிலாளர் வர்க்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தார், அவருடைய துணைவியார், அவருடைய மகன், மகள், உறவினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்கிறோம். அவருடைய விட்டு சென்ற பணிகளை நாம் முன்னெடுப்பதும் இடதுசாரி ஒற்றுமையை பலப்படுத்துவதும் இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய தேவை. அதை கட்டாயமாக தோழர் சுப்புராமனுடைய நினைவை போற்றி அப்பணியை நாம் தொடர்ந்து மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.
எல்லாம் கொஞ்சம் எரியுமா இருங்க.
குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
செவ்வணக்கம், செவ்வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
எங்கள் தோழர் சுப்புராமுக்கு செவ்வணக்கம்.
எங்கள் தோழர் சுப்புராமுக்கு செவ்வணக்கம்.
எங்கள் தோழர் மாவட்ட செயலாளருக்கு செவ்வணக்கம்.
மாவட்ட செயலாளருக்கு செவ்வணக்கம்.
காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும்,
காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும்,
மேதை லெனினும் ஸ்டாலினும்,
மேதை லெனின் ஸ்டாலினும்,
மாவோவும் சாரு மஜும்தாரும்,
மாவோவும் சாரு மஜும்தாரும்,
சுப்புராமும்
சுப்புராமும்
செங்கொடியை தாளவிடோம், தாளவிடோம், காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும்,
செங்கொடியை தாளவிடோம், தாளவிடோம். காரல் மார்க்ஸ் ஏங்கல்ஸும், மேதை லெனின் ஸ்டாலினும்,
மேதை லெனினும் ஸ்டாலினும், மாவோவும் சாரு மஜும்தாரும், பி எம் சுப்புராமும், உயர்த்தி பிடித்த செங்கொடியை தாளவிடோம், தாளவிடோம், செவ்வணக்கம், செவ்வணக்கம், வர்க்க போரின் ஈட்டி முனை, சிபிஎம்எல் செவ்வணக்கம், சிபிஎம்எல் செவ்வணக்கம்,
மாவோ சாரு மஜும்தாரும், பி எம் சுப்புராமும் உயர்த்தி பிடித்த செங்கொடியை தாளவிடோம், தாளவிடோம். செவ்வணக்கம், செவ்வணக்கம். வர்க்க போரின் ஈட்டி முனை, சிபிஎம்எல் செவ்வணக்கம், சிபிஎம்எல் செவ்வணக்கம்.
வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செங்கோடி நாயகனுக்கு
செங்கோடி நாயகனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், செவ் வணக்கம்.
வீர வணக்கம், செவ் வணக்கம்.
வீர வணக்கம், செவ் வணக்கம்.
வீர வணக்கம், செவ் வணக்கம்.
ஏகாதிபத்திய போரினிலே,
ஏகாதிபத்திய போரினிலே,
ஏகாதிபத்திய போரினிலே,
ஏகாதிபத்திய போரினிலே
இன்னுயிர் நீத்த வீரனுக்கு,
இன்னுயிர் நீத்த வீரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழர் சுப்புராமனுக்கு,
எங்கள் தோழர் சுப்புராமனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், செவ் வணக்கம்.
வீர வணக்கம், செவ் வணக்கம்.
நான் செத்தாலும் மூணு ஒன்றும் மாற்றலாம். ஜெபம் பண்ணுவாங்க, அழுவு.
மண்ணில் பிறந்த மனிதனே, நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்பதை நீ மறவாதே. ஆமென். மீண்டும் உயிர்ப்பு உனக்கு இருக்கிறது என்பதை நீ நம்புகிறாய். ஆம், விசுவாசிக்கிறோம்.
ஆனா இதுல ரொம்ப ஒரு கலாச்சாரம் வந்து நம்ம இந்துக்கள்கிட்ட மட்டும்தான்.